வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நடத்தப்பட்ட வன்முறை, மோட்டார் சைக்கிளில் வந்த பாரிய வன்முறை கும்பல். வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகள், மக்களுக்கு உடனடி நிவாரணம், ரணில் விடுத்துள்ள அறிவிப்பு. பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள விடுமுறை, புதிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் தீவிரமடையும் வானிலை, உயிரிழப்போர் எண்ணிக்கை அதிகரிப்பு. முள்ளிவாய்க்காலில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட நபர் உயிரிழப்பு. வன்முறை அரசியல்வாதிகளே மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்துள்ளனர், அனுர குற்றச்சாட்டு. மீண்டும் அதிகரிக்கும் மரக்கறிகளின் விலை. ஏலத்திற்கு வரவுள்ள இளவரசி டயானாவின் ரகசிய கடிதங்கள் லட்சக்கணக்கான டாலர்களை எட்டும் என எதிர்பார்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டை பகுதியில் உள்ள பண்ணையொன்றில் பெருமளவானவர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இருபது வரையான மோட்டார் சைக்கிள்களில் கும்பலாக வந்தவர்கள் பண்ணையில் உள்ள வீட்டில் பெருமளவு சேதங்களை ஏற்படுத்தி தீ வைத்து சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மதியம் சம்பவ இடமான பண்ணைக்கு வந்த சிலர் அங்கு நின்ற ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதுடன் காயமடைந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்பகையே தாக்குதலுக்கு காரணம் என சந்தேகிக்கும் அச்சுவேலி காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு துரிதமாக நிவாரணம் வழங்குவதற்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே நடவடிக்கை எடுத்துள்ளார். மாவட்ட செயலாளர்களுக்கு உடனடியாக பணத்தை ஒதுக்குமாறு ரணில் நிதி அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த தகவல் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலையால் முற்றாக சேதமடைந்துள்ள அனைத்து வீடுகளையும் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் அரசு நிதியை பயன்படுத்தி திருத்தியமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ரணில் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்காக இராணுவம் மற்றும் காவல்துறையினர் ஒத்துழைப்புடன் செயற்படுமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக காவல்துறை விசேட அனர்த்த நிவாரண பிரிவை நிறுவியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் அண்மையில் நியமனம் பெற்றுக்கொண்ட முன்னூற்றி எழுபத்து நான்கு பட்டதாரி ஆசிரியர்களும் நாளை, அதாவது நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமது கடமைகளை பொறுப்பேற்க முடியும் என மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் ரஞ்சன் தெரிவித்துள்ளார். புதிய ஆசிரியர்கள் இன்று மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடமைகளை பொறுப்பேற்க வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே நாளை பாடசாலை தினத்தில் புதிய பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களுக்கு பணிக்கப்பட்டுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கடமைகளை பொறுப்பேற்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த மூன்று வாரங்களாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. மேலும் நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளம், மண் சரிவு, மழை போன்ற காரணிகளினால் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் பதினேழு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் மூவாயிரத்து முன்னூற்றி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மாகாணங்களை பொறுத்தமட்டில் தென் மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்து ஆறாயிரத்து எண்ணூற்றி நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மூவாயிரத்து ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளம், பலத்த காற்று, மண் சரிவு, மரம் மற்றும் மண் சரிவு, கடும் மழை போன்றவற்றினால் இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு காவல்துறை பிரிவிற்குட்பட்ட முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் கரைவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்படி உயிரிழந்த நபர் அபிசாவளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான சிவனு சிவகுமார் என்பவர் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த நபரின் உடலத்தை வருகை தந்து பார்வையிட்டு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி மஹரோஸ் உடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவுகளிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முல்லைத்தீவு திறந்த நீதிமன்றத்தில் இடம்பெறும் எனவும் சாட்சியம் அளிக்க உள்ளவர்கள் இந்த இடத்தில் சாட்சியம் அளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் பின்வாங்கிய ஊழல் மற்றும் வன்முறை அரசியல்வாதிகள் தற்போது மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரகலய போராட்டத்தின் உண்மையான அபிலாஷைகள் நிறைவேற வேண்டுமானால் உண்மையான நோக்கத்தை பேணுகின்ற அரசாங்கம் மக்கள் எழுச்சியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். குருநாகலில் இடம்பெற்ற கட்சியின் இளைஞர் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் எழுச்சியின் உண்மையான அபிலாஷைகளை நிலைநிறுத்தக்கூடிய ஒரே அரசியல் சக்தியும் அரசாங்கமும் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே என்று கூறினார். அரசியல்வாதிகள் அரகலையிலிருந்து பாடம் கற்கவில்லை என்றும், மாறாக போதை கடுமையானவர்களின் மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், எந்த ஒரு அரசியல் சக்திகளுடனும் பற்றுக்கொள்ளாமல் பொதுவான அபிலாஷைகளுக்காக வீதியில் இறங்கியதாக திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். எழுச்சி என கூறி அந்த மக்களின் எழுச்சியை அவமானப்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். அவர்கள் மோசடி மற்றும் ஊழலில்லாத ஒழுக்கமான சட்டபூர்வமான நாட்டை மக்கள் எதிர்பார்த்தனர்.
பொது சமூக நோக்கத்திற்காகவே அவர்கள் வீதியில் இறங்கினர். அதை ஆட்சியாளர்கள் உணரவில்லை. அரசியல்வாதிகள் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை ஒடுக்கி அரசு சொத்துக்களை விற்று அதே பழைய பாதையிலேயே பயணிக்கின்றார்கள் என்றும் அனுரகுமார தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சந்தைகளில் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளது. கனமழையால் காய்கறிகளின் அறுவடை செய்து சந்தைக்கு கொண்டு வர முடியாமல் மழையால் பயிர்கள் சேதமடைவதால் மரக்கறிகளின் விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இன்றைய நிலவரப்படி சந்தையில் மரக்கறிகளின் விலை நானூறு ரூபாவை தாண்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவின் மறைந்த இளவரசி டயானா எழுதிய கடிதங்கள் ஏலத்திற்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இளவரசி டயானா தனது முன்னாள் வீட்டு பணிப்பெண் ஒருவருக்கு எழுதிய கடிதங்கள் மற்றும் அஞ்சல் அட்டைகள் ஜூன் இருபத்தி ஏழாம் திகதியன்று ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டில் அப்போதைய இளவரசர் சார்ல்சுடன் டயானாவின் திருமணத்துக்கு பிறகு இளவரசி மற்றும் அவரது முன்னாள் வீட்டு பணிப்பெண்ணுக்கு இடையிலான கடிதங்கள் இதில் அடங்கும். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் பரிமாற்றம் செய்யப்பட்ட பதினான்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு அட்டைகளும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. மேலும் பெவர்லி ஹில்லிஸ் மற்றும் ஜூலியன் சேல நிறுவனத்தினால் இந்த ஏலம் நடாத்தப்பட உள்ளதுடன் இதன் மதிப்பு லட்சக்கணக்கான டாலர்களை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.